Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த கால வேளையில் ஆண்டவர் சொல்றாரு தீர்க்க தரிசனமா, என்னுடைய வார்த்தை செமிட்டியை போல இருக்குமா, ஹேமரை போல இருக்குமா. The God's word is like a hammer. ஆண்டவர் அந்த வார்த்தை பிசாசனுடைய தந்திரங்களை, பிசாசு வச்சிருக்கிற கோட்டையை, ஆசீர்வாதம் வரக்கூடாதுன்னு என்னெல்லாம் தடை பண்ணியிருக்கணும் எல்லாத்தையும் சொக்கு நூறா உடைச்சிட போகுது, சுக்கு நூறா உடைக்க போகுது. ஏன்னா தேவனுடைய வார்த்தை அப்படிதான் இருக்குது. வாசிக்க கேட்கலாமா? எரேமியாவின் புஸ்தகம் இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம்.
என் வார்த்தை அக்கினியைப் போலவும்
தேவனுடைய வார்த்தை அக்கினியை போலவும்
கன்மலையை நொறுக்கும் சம்மட்டியைப்
கண்மலையை நொறுக்கும் செமட்டியை போல இருக்குதா. புரியுதுங்களா? கண்மலையோ மலை மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா தேவனுடைய வார்த்தை செமட்டி அடிச்சு நொறுக்கி தூசி ஆக்கிடும். கவலைப்படாதீங்க எனக்கு அன்பான தேவ பிள்ளைகள். அதனால தான் தேவனுடைய வார்த்தை நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். இயேசு கிறிஸ்து பிசாசினால் சோதிக்கப்படும் பொழுது அவர் அந்த வார்த்தையை கொண்டு தான், தேவனுடைய வார்த்தை கொண்டு தான் பிசாசு ஜெயித்தார். புரியுதுங்களா? வேதத்தில் இருக்கிற வார்த்தையை அவர் கோட் பண்ணி கோட் பண்ணி பிசாசை துரத்தினாரு, நிர்மூலமாக்கினார், ஜெயித்தார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, நீங்க பிசாசை ஜெயிக்கணும்னா தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள்ள இருக்கணும். அது செமட்டியா ஸ்ட்ராங்கா வெளியே வரணும். ஏதோ சாதாரணமாக சொல்லக்கூடாது. இப்போ பாருங்களேன், ஒரு நாய் உங்களை துரத்துது. அப்போ நாய் எப்படி துரத்துவீங்க? அது பின்னாடி கடிக்கிற மாதிரி வருது, என்ன பண்ணுவீங்க? போ போ நாயே போ அப்படின்னு சொன்னீங்கன்னா கடிச்சு கோதறிடும் இல்லை? அப்போ என்ன பண்ணுவோம்? ஸ்ட்ராங், ஐ போ யார்கிட்ட அப்படின்றோம்ல, அது போல தான் அந்த பிசாசை துரத்தணும். புரியுதுங்களா? அதுகிட்ட அந்த பூச்செல்லாம் போட்டு சாம்பிராணிலாம் அதுக்கிட்டலாம் போட்டுட்டு இருக்கக்கூடாது. தேவனுடைய வார்த்தை சொல்லுது இல்லை, இதோ சர்ப்பங்களை தேளும் எதிர்த்து சத்துருவின் சகல வேலை மேற்கொள்ள உனக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், அவொன்றும் சேதப்படுத்த மாட்டாது என்று லூக்கா பத்து பத்தொன்பது சொல்லுதுன்னு சொல்லி வசனத்தை இந்த வசனத்தின் முன்னே உன்னை நிர்மூலமாக்குறேன்னு சொல்லணும். ஹல்லேலூயா. எபேசியர் அஞ்சு பதினொன்று சொல்லுது, கனியற்ற அந்தகார கிரியைகள் உடன்படாமல் அதை எதிர்த்து நில்லுங்கன்னு சொல்லுது. இயேசுவின் நாமத்தில் தெரிந்து கொள்ளுகிறேன்னு சொல்லணும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தையை செமட்டிய ஹேமரை போல யூஸ் பண்ணணும், அடிச்சு நொறுக்கணும். அதுதான் தேவனுடைய வார்த்தை. சரிங்களா? இந்த கால வேளையில ஆண்டவர் சொல்றாரு, என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன போராட்டம் வந்தாலும் என் வார்த்தை இருக்குது. வசனம் சொல்லுது, அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி அழிவிலிருந்து மீட்டெடுக்கிறாராம். அது மாத்திரம் இல்ல, சுகப்படுத்துறாருன்னு சொல்லுது. எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையை நீங்கள் அனுப்ப வேண்டும். அது போய் எல்லாத்தையும் நொறுக்கி உங்க பாதையெல்லாம் செம்மையாக்கும். சரியா? ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பன், இந்த அருமையான கால வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நன்மை உண்டாகும்படியா ஜெபிக்கிறேன். அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தடைகள்லாம் உடைத்து தேவனுடைய ஆசீர்வாதத்தினால திருப்தியை நடத்தும்படியா நான் ஜெபிக்கிறேன். இந்த பிள்ளைகளுக்கு வேண்டிய ஆசீர்வாதம், இந்த பிள்ளைகளுக்கு வேண்டிய கிருபைகளை தயவுகளை உண்டு பண்ணும்படியா ஜெபிக்கிறேன். தேவனுடைய வார்த்தை செமட்டியாய் அந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற மந்திரத்தை நிர்மூலமாகட்டும், உடைக்கட்டும் அப்பா. ஆண்டவர் பிசாசு வச்சிருக்க தடைகளை உடைக்கட்டும், எல்லாவற்றையும் நிர்மூலமாக்கி நடத்த முடியாது ஜெபிக்கிறேன். பெரிய காரியங்களை செய்யும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்கள் விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.